மரக்கறி விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். ஜனாதிபதி தேர்தல் குறித்து நிதியமைச்சின் நிலைப்பாடு. கடவுச்சீட்டு விண்ணப்ப முறையில் புதிய மாற்றம். மின் மற்றும் நீர் கட்டணத்தில் மாற்றம், அமைச்சர் அறிவிப்பு. தேரர் ஒருவரின் விடுதலை பல லட்சம் முஸ்லிம் சமூகத்தினரின் கையில். தாய் உட்பட நால்வர் அதிரடி கைது. இலங்கையில் 6 வயது குழந்தைக்கு நடந்த கொடூரம். கிளிநொச்சியில் சிறுபோக நெற்செய்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பசலை மானியம். ஆஸ்திரேலியாவில் மர்மமான முறையில் உயிரிழந்த ஈழத்தமிழர். நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக சந்தைகளில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. கனமழையால் காய்கறிகளை அறுவடை செய்து சந்தைக்கு கொண்டு வர முடியாமை, மழையால் பயிர்கள் சேதமடைவதால் மரக்கறிகளின் விலை மீண்டும் உயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய 1 கிலோகிராம் தக்காளியின் சில்லறை விலை 80 ரூபாவாகவும், 1 கிலோகிராம் பச்சை மிளகாயின் சில்லறை விலை 500 ரூபாவாகவும் உயர்வடைந்துள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் போஞ்சியின் விலை 1000 ரூபாவாகவும், 1 கிலோகிராம் வெண்டைக்காய் மற்றும் கரட்டின் சில்லறை விலை 600 ரூபாவாகவும் உயர்வடைந்துள்ளது. மேலும் தேங்காய் ஒன்றின் விலை சில பிரதேசங்களில் 140 ரூபாவாக அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கு எப்போது வேண்டுமானாலும் பணம் கொடுக்க தயார் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த ஒரு தேர்தலையும் நடத்துவதற்கு 2024 வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு நிதி ஒதுக்கும் திறன் நிதி அமைச்சுக்கு உள்ளது. மேலும் தேர்தல் ஆணையத்திடம் தேவைக்கேற்ப பணம் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி குறித்து இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களின் வசதிக்காக புதிய முறைமை ஒன்றை அறிமுகப்படுத்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த புதிய முறை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டினை விண்ணப்பிப்பதற்கு www.immigration.gov.lk என்ற இணையதளத்தின் ஊடாக முன்பதிவு செய்யப்பட வேண்டும். ஆன்லைனில் பதிவு செய்ததன் பின்னர் முன்னுரிமை முறையின்படி கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
புதிய மின்சார கட்டண திருத்தத்துடன் நீர் கட்டணத்தை குறைப்பது குறித்தும் ஆராயப்பட்டு வருவதாக நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நீர் கட்டண குறைப்பு தொகை குறித்த முடிவு இந்த வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற நிலையான நாட்டிற்கான கூட்டுப்பாதை ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நீர்வளங்கள் சபை இதற்கு முன்னர் மாதாந்தம் 2.8 பில்லியன் ரூபாய் நட்டத்தை எதிர்கொண்டு வந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போது சபை 6.2 பில்லியன் ரூபாவை லாபமாக ஈட்டுவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் மருத்துவமனைகள், பாடசாலைகள் மற்றும் மத நிறுவனங்களுக்கு மானியங்களை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஞானசார தேரருக்கு மன்னிப்பு கொடுக்கும் விவகாரமானது நாட்டின் சட்டத்தோடும் உயர் நீதிமன்றத்தோடும் நேரடியாக தொடர்புற்றிருக்கும் நிலையில் முஸ்லிம் சமூகத்துடனும் தொடர்புடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டின் ஒட்டுமொத்த முஸ்லிம்களது கருத்தை பெறாமல் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவோ முஸ்லிம் சிவில் அமைப்புகளோ அரசியல் பிரமுகர்களோ இது தொடர்பில் எந்தவித நிலைப்பாடுகளையும் எடுக்க முடியாது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா மற்றும் முஸ்லிம் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், சட்டத்துறை வல்லுநர்கள், அரசியல் பிரமுகர்கள், துறை சார்ந்தவர்கள், ஆலிம்கள் ஆகியோரிடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு தெஹிவளை பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் அதன் நிர்வாகத்தினரின் பங்களிப்புடன் இடம்பெற்றுள்ளது. பொதுவாக சமூகம் சார் விடயங்களில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவானது 2 மாதங்களுக்கு ஒருமுறை அல்லது தேவை ஏற்படும் பட்சத்தில் இவ்வாறு சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் துறை சார்ந்தவர்களை அழைத்து கலந்தாலோசிக்கும் வழக்கத்தின் அடிப்படையிலேயே இச்சந்திப்பும் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக நிரூபணமாகி 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்போது சிறையில் இருக்கும் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை பெற்றுக் கொடுக்கும் விவகாரத்தில் ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுபல சேனா அமைப்பினால் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்தே குறித்த விடயத்தினை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பில் கலந்தாலோசிக்கப்பட்டு ஞானசார தேரருக்கு மன்னிப்பு கொடுக்கும் அதிகாரம் அனைத்து முஸ்லிம் சமூகத்துடன் தொடர்புடையது என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாவனல்ல பகுதியில் 6 வயது குழந்தையை கொடூரமாக தாக்கிய தாய் உட்பட நால்வரை அரநாயக்க போலீசார் கைது செய்துள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான குழந்தை தொடர்பில் அயலவர்கள் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் நால்வரையும் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சிறுமியொருவரை அடித்து துன்புறுத்தும் காணொளி சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டுள்ளது. குழந்தை தனது தாயுடன் மாவனல்ல அரநாயக்க எலஹஸ்தன்னவில் வசித்து வருவதாகவும் தாயுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக குழந்தையின் தந்தை தாயை பிரிந்து சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கல்வி கற்கும் வயதாகியும் பாடசாலைக்கு குழந்தை அனுப்பப்படாமல் வீட்டிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தாய் உட்பட 2 வயோதிபர்கள் அவ்வப்போது சிறுமியை கொடூரமாக தாக்கி வந்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் அரநாயக்க போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் 42 வயது தொடக்கம் 78 வயதுகளை உடைய 2 வயோதிபர்கள், குழந்தையின் தாய் மற்றும் தாக்குதலை ஊக்குவித்ததாக கூறப்படும் பெண் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நால்வரும் மாவனல்ல நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதுடன் துன்புறுத்தப்பட்ட சிறுமி அவரது தந்தையின் பாதுகாப்பில் வைத்தியரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் சிறுபோக நெற்செய்கையில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு மானிய பசலைக்கான பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 991 விவசாயிகளுக்கு அவர்களது வங்கிக் கணக்குகளில் பசலை மானியத்திற்கான பணம் வைப்பில் இடப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள பிரதி ஆணையாளர் தேவரதன் தெரிவித்துள்ளார். 9 கமநல சேவை நிலையங்களின் கீழ் உள்ள விவசாயிகளுக்கு 7272.35 ஹெக்டேர் நிலப்பரப்பிற்கான பணம் இதுவரையில் வைப்பில் இடப்பட்டுள்ளதாகவும் ஏனையவர்களுக்கு படிப்படியாக வங்கிக் கணக்குகளில் பணம் இடப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் விவசாயிகள் தமது வங்கிக் கணக்குகள் ஊடாக தமது பணத்தினை பெற முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் 2012ஆம் ஆண்டு படகு மூலம் அடைக்கலம் தேடி சென்ற இலங்கை தமிழ் அகதியொருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியா சென்ற 53 வயது ஈழத்தமிழர் மர்மமான சூழ்நிலையில் உயிரிழந்துள்ளார் என தமிழ் ஏதிலிகள் பேரவை தெரிவித்துள்ளது. நவ்ருவில் சிறிது காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அவர் பிரிட்ஜிங் விசாவில் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் கடந்த 12 வருடங்களாக ஆஸ்திரேலியாவில் வசித்து வந்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் நீண்ட காலம் தங்கியிருந்த போதிலும் சமூகத்துடன் ஆழமான தொடர்புகளை கொண்டிருந்த போதிலும் அவருக்கு பாதுகாப்பு விசா மறுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவர் இலங்கையில் உள்ள தனது 2 பிள்ளைகள் மனைவியுடன் சேர முடியாத நிலை காணப்பட்டதாக தமிழ் ஏதிலிகள் பேரவை தெரிவித்துள்ளது. இலங்கையின் யுத்தம், இனப்படுகொலை காரணமாக அவர் அங்கிருந்து தப்பியோடி வந்தார். பாதுகாப்பையும் சிறந்த எதிர்காலத்தையும் தேடினார் என தெரிவித்துள்ள தமிழ் ஏதிலிகள் பேரவை, ஆனால் விசா காரணமாக அவர் குடும்பத்தை பிரிந்தே இருக்க வேண்டிய நிலை காணப்பட்டது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் தொழில் கட்சி ஆட்சிக்கு வந்து 2 வருடங்களாகிறது. எனினும் அவர்கள் அகதிகளுக்கு விசா வழங்க மறுப்பதே அந்த உயிரிழப்புக்கு காரணம் என தமிழ் ஏதிலிகள் பேரவை சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னைய அரசாங்கத்தின் ஆட்சியின் போது இவ்வாறான மரணங்கள் அடிக்கடி இடம்பெற்றன. மக்கள் நம்பிக்கை இழக்க தொடங்கியுள்ள நிலையில் அகதிகள் சமூகத்தில் மீண்டும் இவ்வாறான மரணங்களை காண முடிவதாக தமிழ் ஏதிலிகள் பேரவை மேலும் தெரிவித்துள்ளது. மரக்கறி விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். ஜனாதிபதி தேர்தல் குறித்து நிதியமைச்சின் நிலைப்பாடு. கடவுச்சீட்டு விண்ணப்ப முறையில் புதிய மாற்றம். மின் மற்றும் நீர் கட்டணத்தில் மாற்றம், அமைச்சர் அறிவிப்பு.
தேரர் ஒருவரின் விடுதலை பல லட்சம் முஸ்லிம் சமூகத்தினரின் கையில். தாய் உட்பட நால்வர் அதிரடி கைது. இலங்கையில் 6 வயது குழந்தைக்கு நடந்த கொடூரம். கிளிநொச்சியில் சிறுபோக நெற்செய்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பசலை மானியம். ஆஸ்திரேலியாவில் மர்மமான முறையில் உயிரிழந்த ஈழத்தமிழர்.